ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் வந்து ஞாயிற்றுக்கிழமை வாங்கிட்டு வந்தது, ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். இப்போ வெளில எடுத்து வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் ஜில்னஸ் போகல, கொஞ்சம் நேரத்தில் போயிடும். அதுக்குள்ளேயே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிறலாம். ஒரு புடி புளியை தண்ணியில் போட்டு கல் உப்பு போட்டு வச்சுருக்கேன். முருங்கைக்காய் தண்ணியில் போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி தண்ணியில் போட்டிருக்கேன். நான் ஸ்டார்டிங்லேயே வெங்காயத்தை உரித்து தண்ணியில் போட்டுருவேன். அப்போ தான் வெட்டும் போது கண் எரியாமல் இருக்கும். அதனால் இப்போ முள்ளங்கி எடுத்து வெட்டி எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், மீன் நல்லா ஜில்னஸ் போயிடுச்சு, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. நம்ம ஃப்ரீசரில் வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சு நம்ம குழம்பு வச்சா நல்லா தான் இருக்கும். அதுக்கு மேலேனா நான் குழம்பு நல்லா இருக்காது மீன். இந்த மாதிரி முள்ளங்கியை வதக்கிக்கிட்டோன்னா அந்த குழம்பு வச்சாலும் பொரியல் பண்ணாலும் ஸ்மெல் வராமல் இருக்கும். இப்போ தாளிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூனு சோம்பு, 2 அந்த மீடியம் சைஸ் வெங்காயம், உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். பொன்னிறமாக ஆகட்டும். இப்போ வந்து பெரிய ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். நான் 1.5 கிலோ மீன் வச்சுருக்கேன். அதுக்கு இஞ்சி பூண்டை போட்டு நல்லா பச்சை வாசனை போன பிறகு 6 மீடியம் சைஸு தக்காளி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா கிண்டி கொஞ்சம் நேரம் மூடி போட்டு எடுத்தோன்னா இங்கே பாருங்கள், இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கிறலாம். இப்போ இதுக்கு வந்து மசாலா போட்டுக்கிறலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த குழம்பு மிளகாத்தூள் நான் போட்டு இந்த கரண்டியில் ஒரு கரண்டி போடுறேன். அப்புறம் வந்து சீரகம், கசகசா, சோம்பு இந்த 3 சேர்த்து நான் ஒரு பவுடரை அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் தனியாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த பவுடரை வந்து எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா. இப்போ வந்து இந்த எண்ணெயிலே இந்த மசாலாவை நல்லா கிண்டுனா பச்சை வாசனை போகிறோம். பச்சை வாசனை போன பிறகு தண்ணியை ஊற்றி நல்லா மசாலாவை கரைச்சிட்டு முருங்கைக்காயும் முள்ளங்கியும் போட்டுக்கிறலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு எடுத்தோன்னா காய் நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. நல்லா கிண்டி விட்டுக்கிறலாம். இப்போ வந்து நம்ம புளியை நல்லா கரைச்சி அதில் ஊற்றிக்கிறலாம். நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அப்போ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிறலாம். அப்புறம் வந்து உப்பு எவ்வளோ தேவையோ அதையும் போட்டுக்கிறலாம். உப்பு வந்து நம்ம லைட்டாக குடிச்சு பார்த்து போட்டுக்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் சுத்தம் இல்லாட்டியும் குழம்பு நல்லா இருக்காது. இல்லாட்டி ஒரு சில நேரம் அதிகமாகவும் போயிடும். அதனால் லைட்டாக குடிச்சு பார்த்து போட்டுக்கலாம். இப்போ மீனை வந்து நான் குழம்புல போட போகிறேன். ஃப்ரிட்ஜில் ஏற்கனவே நான் அலசி தான் வச்சேன். ஆனாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து சில்னஸ் போன பிறகு திரும்ப கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நம்ம நல்லா அலசினோன்னா கவுச்சி ஸ்மெல்லே இருக்காது. இப்போ நான் மீன் எல்லாத்தையும் போட்டுக்கிறேன்.
இப்போ வந்து லைட்டாக நல்லா கிண்டி விட்டுக்கரலாம். கிண்டி விட்டு அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு சத்த நேரத்தில் எடுத்தோன்னா கொதி வந்துடும். இந்த கொதி வந்த பிறகு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடலாம். உடனே நம்ம ஆஃப் பண்ணிடக்கூடாது. கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டோன்னா தான் அந்த மீனில் உப்பு, அந்த மசாலா எல்லாமே இறங்கும். அப்போ தான் குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும், மீனும் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் கொதித்த பிறகு சுற்றியே வந்து 1 இன்ச்சு குறைஞ்சிடணும். அந்த மாதிரி குறைஞ்ச பிறகு இங்கே பாருங்கள், எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லியை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.